வா தமிழா வா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழா வா, உலகை ஆள்வோம் வா.
முதல் என்னுடைய கேள்வியாக நான் கேட்கணும்னு நினைக்கிறது, ஒரு பிள்ளைங்களுக்கு தங்கள் அப்பா தான் ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தலைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு தலைப்பு தான். ஸோ ஒரு ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது ஒரு கற்பனையாக இருக்கலாம். அதாவது உங்கள் அப்பாவை பற்றி நான் சொல்லி இந்த கேள்வி கேட்கல. ஒரு ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க சார்? ஒரு ரோல் மாடல் அப்பானா இப்படி இருக்கணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி அப்படியே ஒன்று ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள்.
எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். அது பிஸ்னஸ் வைஸாக இருந்தாலும் சரி, என்னோடய கெரியருக்கு எந்த விஷயத்தில் அவங்க சூஸ் பண்ணி என்னை வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கணும். எனக்கு பேக் எனக்கு ஒரு பேக் போனாக இருக்கணும்.
உங்களுக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருக்கணும். அதாவது இப்போ இது வந்து ஒரு ஜென்ரலாக இருக்குது ஆக்சுவலாக. அதாவது பேக் போனாக இருக்கணும், மாரலாக இருக்கணும் இல்லை. எனக்கு ஒரு ரோல் மாடல் அப்பானா இப்படி இருக்கணும்னு ஒரு ட்ரீம் இருக்குல்ல, ஸ்பெசிஃபிகேஷன் நான் கேட்குறேன். நான் சொல்கிறத உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும், இல்லை எங்களோட அது மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு டைம் கொடுக்கணும், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், முயற்சி பண்ண என்ன அலோவ் பண்ணணும், இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி
எல்லா விஷயத்தையும் எனக்கு கற்று தரணும். ஃபஸ்ட்டு கற்று தரணும்.
எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கணும். ஓகே, அதுதான் உங்களை எந்தெந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை, எந்த விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல இது வரைக்கும் உங்களுக்கு அப்படி இல்லாதனால தானே உங்களுக்கு உங்கள் அப்பா கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு ரோல் மாடல் அப்பான்னா?
ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா பிஸ்னஸில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இல்லை அப்படின்னு எனக்கு வந்து சொல்லி தரல. எனக்கு ஆ ஒரு சராசரி மனுஷன் மாதிரியே ஒரு எல்லா அப்பாவும் எப்படி என்னை வந்து ஒரு பிள்ளையை வளர்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சொல்லி தரல. கரெக்ட், அதுதான் கேட்குறேன்.
இப்போது நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன். இப்போ படிக்கிறேன்னா இப்போ நான் அதை முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்ல பிஸ்னஸில் வந்து அப்பு இருக்குது, அப்பு இருக்குது, டவுன் இருக்குன்னு சொல்லி தரணும். ஏன்னா அவங்களும் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது அவங்க வந்து பிஸ்னஸில் வந்து என்னென்னா ஃபெயிலியர் ஆனாங்களோ அது எனக்கு சொல்லி தந்தால் தான் நான் வந்து அடுத்த இதுக்கு நான் போக முடியும். அது வந்து சொல்லி தந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே, அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களை அந்த நுணுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுக்காம இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்க.
சார் எனக்கு வந்து
சொல்லுங்கள், உங்களுடைய ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆம், அதாவது அ, முடி ஆம், நான் சொல்கிறத கே இப்போ வந்து அவருடைய இது முடிஞ்சுது. இப்போ நான் தான் ஃபேமிலியை ரன் பண்ணுறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவர் நான் சொல்கிறத கேட்டுட்டு என் கூட அதுக்கான சப்போர்ட் பண்ணி இருந்தாரே போதும். அதுதான் இப்போதைக்கு எனக்கு தேவை அவர்கிட்ட.
நான் சொல்கிறத கேட்டு இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்க உங்கள் அப்பா. சரி, உங்களுக்கு இப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கிறனால நீங்கள் இதை எதிர்பார்க்குறீங்கல்ல, நீங்கள் ஒரு பையனா எனக்கு ரோல் மாடல் அப்பாங்க, இப்படிலாம் இருந்தால் எங்கள் அப்பா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக சார்.
அப்படி எப்படி இருப்பீங்க?
படத்தில் பார்த்துருப்போம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அப்பாக்களை பார்த்துருப்போம் இல்லையா? எங்கள் அப்பா இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒன்று தோணும் இல்லையா? அதை தான் நான் கேட்குறேன். மற்றவங்களும் அதை யோசிச்சு வச்சுக்கோங்க. எனக்கு இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்குங்க எங்கள் அப்பான்னு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது என்னன்னு கேட்குறேன்.
இல்லை சார், மோஸ்ட் ஆஃப் அவர் எனக்கு அப்பாவாக எல்லா விஷயத்துலையும் இருந்துட்டார் சார். ஒரு இது ஒரு ஆசையெல்லாம் இல்லை.
ம்
மேபி அவர்கிட்ட ஒரு ஒரு சின்ன தப்பு இருக்குது, அது மட்டும் விட்டுட்டு எனக்கான அப்பாவாக இருந்தாருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ அது இல்லைன்னா அது மாதிரி இது இப்படி இருந்திருக்கணுங்கிறதானே ஒன்று, அது என்னன்னு கேட்குறேன். அது என்ன தப்பு?
அவர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவார்.
ம்
எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் விட்டுட்டு இப் இதுக்கப்புறம் இருக்க வேண்டிய அந்த காலங்களில் வந்து எனக்கு அப்பாவாக மட்டும் இருந்தாருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அழகு, இது அழகு. சொல்லுங்க.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் தான், அதிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பா அப்பாவாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும். லைக் பேசணும், என்ன பிரச்சனை, லைக் நண்பராக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ அதை தான் கேட்குறேன், இந்த மாதிரி தான் கேட்குறேன். அப்பா அப்பாவா இல்லாமல் எனக்கு ஒரு நண்பராக இருக்கக்கூடும், நண்பராக இருக்கிற ஒரு அப்பா எதிர்பார்க்குறீங்க. ஆ
ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் பார்க்குறேன், அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் கூட உட்காந்து பேசுவாங்க. நான் பேசினது கூட கிடையாது. அப்படி பக்கத்து பக்கத்து உட்கார கூட பேச முடியாது. லைக் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை வீட்லேயே பார்க்க முடியாது. என்ன அவர் வீட்டில் இருக்கும் போது நான் இருக்க முடியாது, நான் இருக்கப்போ அவர் இருக்க முடியாது. ஸோ அதுலேயே ஒரு கம்யூனிகேஷன் கேப் ஆகிடுது. இருக்கிற டைமில் என்ன பேசணும்னு தெரியாது. ஸோ அவராச்சும் கேட்கணும், சரி இன்னைக்கு எப்படிப்பா போச்சு, உன் நாள் எப்படி போச்சு, இல்லை நான் கேட்கணும். எதுவுமே நடக்காததுனால ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆனதுனால அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங்கே இல்லை. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா மேபி நல்லா இருந்திருக்கும்.
அதாவது ஊருக்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்கிற ஒரு அப்பா, உங்களுக்கு ஜென்டில்மேனாக இருக்கிற ஒரு அப்பா, மற்றவங்களுக்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்கிற அப்பா, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ரோல் மாடலாக இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க. ஒரு நண்பராக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
எஸ், இல்லை, ஆமாம்.
அழகு.
அதாவது ரோல் மாடலாக இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி ஆசைகள் எல்லாருக்குமே, இப்போ எனக்கு ஒரு ஆசைகள் இருந்தது, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னா இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து யூஸ்வலாக இப்போ நம்ம நான் நம்ம படிக்க மாட்டோம், இல்லை எக்ஸாமில் இதாகும், அந்த இடத்துல வந்து ரொம்ப கண்டிப்பாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் இருந்த அப்பாவை தான் நான் என் லைஃப்பில் பார்த்துருக்கேன்.
ம்
ஸோ எனக்கு அந்த இடத்துல என்னென்னா, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், ஒரு தப்பு பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அந்த தப்பு பண்ணால் என்ன விளைவு வரும்னு நமக்கு சொல்லி புரிய வச்சுருந்தா அந்த தப்பை நெக்ஸ்ட் டைம் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த இடத்துல வந்து அடிக்கிறதோ இல்லை நம்மளை மிரட்டும் போதோ நமக்கு அந்த ப தப்பை திருப்பி பண்ணணும்னு தான் நமக்கு தோண வைக்குது அந்த வயசில். ஸோ
அதாவது மிலிட்ரி ஆஃபீஸர் அப்பா மாதிரி வேணாங்கிறீங்க.
ஆ வேண்டாம், ஒரு அதாவது ஆ இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது ஆசை இருந்தது சார்.
ம் தோளில் கை போடுற அப்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆ ஆ ஆமாம். கடுமையும் கண்டிப்பும் வந்து இல்லாமல் ஒரு நட்பாக இருந்திருக்கலாம்னு சொல்கிறீங்க.
என்றைக்குமே ம்
வேற அதை தாண்டி
அதை தாண்டி வந்து நம்மக்கிட்ட அதாவது அந்த நான் சின்ன வயசில் இருக்கும்போது வெளியே கூப்பிட்டு போகிறது, ஒரு சினிமாவுக்கு போகிறது, ஒரு பீச்சுக்கு போகிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் படிக்கணும், சாப்பிட்ணும், தூங்கணும் அப்படின்ற ஒரு அப்பாவாகவே என்னை வளர்த்துட்டாரு.
நிறைய வீடுகள் அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஆ இருக்குது. அது வந்து என் வீட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக ஆ ரொம்ப பொத்தி பொத்தி நம்மளை வளர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, நாளைக்கு நம்ம பெருசாகும் போது சார் நம்ம இந்த வயசில் இதெல்லாம் அனுபவிக்க விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு வருத்தம் நமக்கு வந்து இப்போது இருக்குது.
புத்தக புழுக்களாக பிள்ளைகளை வளர்க்குது. ஆ ஆ
நாளைக்கு நம்ம பையனை இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ற ஒரு இது இருக்குது சார்.
ஒரு எண்ணம் இருக்குது. ஓகே, மேலே கொடுங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டும் இல்லை, ரொம்ப எலகண்ட்டாகவும் இல்லை.
ம்
பட் இருந்தாலும் இப்போ நான் எனக்கு பிடிச்ச விஷயம், இப்போ ஒரு கானா சாங் அப்படி லிரிக் நான் எழுதுவேன். பட் அவருக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அடங்கியிருக்கேன், அவ்வளோதான்.
ம்
அவருக்கு வந்து இந்த மாதிரி வெளியே நின்று பேசக்கூடாது, பசங்க கூட பேசக்கூடாது, வெளியே போ நைட் நேரத்தில் போகக்கூடாது, ரொம்ப நேரம் பே சுற்றக்கூடாது, வெளியே வண்டி எடுத்து ஓட்டக்கூடாது, அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அந்த விஷயத்தில்.
ம்
பட் மற்ற விஷயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் நான் பேசுகிறேன்னா, நான் இப்போ எங்கன்னா கூ இப்போ ஒரு ஷூட்டிங் எங்கன்னா கூப்பிட்டேன்னா நான் வந்து ஷூ ஷூட் எடுக்கிறேன் ஒரு சாங்கு,
ஸ்ட்ரிக்ட்டுனா எந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்கிறேன்? இந்த இப்போ இவர் சொன்னார் ஸ்ட்ரிக்ட்டுங்கும் போது வீட்டுக்கு போயிட்டு அதாவது பள்ளிக்கூடத்துக்கு வந்தவன் வந்தவொடனே படிக்கணும், மற்ற கண்டிப்போடு வளர்த்தாங்கண்ணே. உங்கள் ஸ்ட்ரிக்ட்னஸ் எப்படி இருந்தது?
அதே தான் சார் படிக்க. இப்போ நான் வந்து ஆவரேஜாக ஸ்டடி ப படிப்பேன். அதனால் அவருக்கு ஒரு பயம், இப்போ நம் நம்ம பையன் நம்மள மாரி ஆகிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரி ரொம்ப படிக்கணும் படிக்கணும் அந்த இதுலேயே இருப்பார் அவர்.
அவரை மாதிரி ஆயிடுவாருன்னா என்ன அது எனக்கு புரியல.
அவர் வந்து கார்பென்ட்ரு. அவர் வந்து நைன்த் தான் நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்காரு.
ம்
இப்போ எங்கள் ரிலேஷன்லாம் கொஞ்சம் அவரை வந்து எப்படி கொஞ்சம் கீழே பார்ப்பாங்க, ஹை கிளாஸாக இல்லை, அவர் அவர் ரிச்சாக இல்லை, இப்போ எல்லாரும் அப்படி தான் பார்க்குறாங்க.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி அவர் மாதிரி ஆகிடக்கூடாது நான், அதனால கொஞ்சம் படி ப படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் கொஞ்சம் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் என்னதுன்னா இந்த லிரிக்கு ஷூட் எடுக்கிறது அந்த மாதிரி. இப்போ வெளியே கூப்பிட்டேன்னா வரமாட்டார், நான் வரல. இந்த ஷோக்கே நான் கூப்பிட்டேன், ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி, நான் வரல நான் வரல நான் வரல, அது ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். இப்போ ரிக்வஸ்ட் பண்ணி நான் கூப்பிட்டு வந்து இப்போ உட்கார வச்சுருக்காங்க, வந்திருக்காங்க.
வந்திருக்காரா? ஓகே. இது வந்து உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்குமான உறவு இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு ட்ரீம் அப்பா அப்படின்னா அது என்ன? அந்த ரோல் மாடல் அப்பான்னு ஒன்று நான் கேட்குறேன் இல்லையா? இப்படிலாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இப்போ நான் இப்போ நான் கூப் இப்போ ஷூட்டுக்கு கூப்பிட்றேன்னா ஃப்ரெண்ட்லியாக வந்து என் கூட வந்து இந்த இதுதான்டா ஸ்பாட்டு, நான் கூப்பிட்ற இடத்துக்குலாம் வந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு.
ஓ, நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் வர்ற மாதிரி ஒரு அப்பா வேணும். ஓகே.
அவர் ஒர்க்கு டென்ஷன் இருக்குது, பட் இருந்தாலும் நான் கூ கூப்பிட்டா வரமாட்டார்.
ஆமாம். ஓகே, நீ கூப்பிட்ற இடம் அந்த மாதிரி நல்ல இடமா இருந்துக்கணும்.
நான் வரல நான் வரலன்னு நல்லா தான் சார்.
ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் நீங்கள் பசங்க அப்பாக்கள் வர முடியிற நிலையிலையா இருக்காங்க, அதனால கேட்குறேன். ஓகே, வேறு எதுவும் இருக்கா அந்த மாதிரி?
இல்லை
கூப்பிட்ற இடத்துக்கு வரணும், அவ்வளோதான் உங்கள் ட்ரீமு, உங்கள் அப்பாவோட எதிர்பார்ப்பு.
ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டாக பழக்கணும். இப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து ஹக் பண்ணுறேன்னா ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படி
ஆ, இதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் இன்னும் ஓப்பன் அப்பே ஆக மாட்டேங்கிறீங்க. அந்த ஹக்கு இதெல்லாம் தான் கேட்குறேன். சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா? நான் ஒரு கட்டி பிடிக்கும்போது சில பேர் அது கூச கூசப்படுவாங்க, ஏன்னா அவங்க பழகலை.
இல்லை சார். இப்போ ரொ இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ப்பேன், ஏ எங்கள் அப்பனா போடா டேய் அப்படின்னுவாங்க. நான் அந்த மாதிரி சொல்லலை.
ஆ ஆ
எங்கள் அப்பா ரொம்ப பெட்டர், அவங்க அப்பாவோட எங்கள் அப்பா பெட்டர் தான். ஆனால் ஹக் பண்ண நான் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன், ரொம்ப லவ்வோடு இருக்கணும் அப்படின்ட்டு. அவருக்கு அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படி அப்படி இருப்பார்.
ஓகே, நீங்கள் ஹக் ஹக் பண்ணால் கூச்சப்படுவாரா?
ஹக் பண்ணால் திட்டுவார், வராத கிட்ட வராத அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி இருப்பார்.
ஆ ஆ ஓகே.
இல்லை, நீங்கள் ஹக் பண்ணுறதுங்கிறது வந்து எந்த மாதிரி தருணத்தில் உங்களுக்கு அது அதை எதிர்பார்க்குறீங்க? ஒரு பிள்ளையா நீங்கள் எதிர்பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அரவணைப்பு எப்போ உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு சந்தோஷத்துலையா, ஒரு துக்கத்துலையா, இல்லை ரெகுலராகவே ஒரு குட் மார்னிங் சொல்லும் போதோ, நைட்டு குட் நைட்டோ, இல்லை வீட்டில் பார்க்கும்போதோ
எல்லாம் ஓவரால் இப்போ காலேஜ் போயிட்டு வந்து இப்போ அப்பா இருந்தாருன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக கொஞ்சம் ஹக் பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தோணும்.
அப்படின்னு தோணும் உங்களுக்கு? ஓகே, அது என்னைக்கு கிடைக்கலங்கிற வருத்தம் இருந்திருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்கு.
எப்போ?
இப்போ நம்ம எதிர்பார்க்க இப்போ ஒர்க் போயிட்டு வருவார், அவர் தாட் என்னதுன்னா நம்ம ஒர்க் போயிட்டு வந்திருக்கோம், நம்ம கொஞ்சம் இதுவாக அழுக்காக இருக்கும், அதனால் அந்த தாட்டா இல்லை ஒரு டிஸ்டன்ஸாக இருக்கணும் ச பையன்கிட்ட அப்படி இருப்பாரா அந்த இது தெரியல.
ம்
ஆனால் எனக்கு வந்து ஹக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
ஓகே.
வணக்கம் சார். எனக்கு வந்து அப்பா வந்து அப்பாவாக இருந்த நாளோட நண்பராக இருந்த நாள் தான் அதிகம். அதனால் அப்பாட்ட இருந்து அதிகம்.
நண்பராக இருந்த நாட்கள் தான் அதிகம். ஆ
ஏன்னா அப்பா வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க. லைஃப் வந்து ஓரளவுக்கு ஜாலியாக தான் போச்சு.
ம்
ஜாலியாக போனதுக்கப்புறம் அப்பா வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணோம். லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டுங்கிற மாதிரி வீட்டில் கஷ்டம் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் அப்பா வந்து சொல்லுவார், எனக்கு ஆப்ரேஷன் ஆயிடுச்சுடா, என்னால் லைஃப் நான் கொண்டு போகிற ரொம்ப கஷ்டம், நீ தான் படிக்கணும், நல்லா படித்து நல்லா வேலைக்கு போனால் தான் நீ குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னாங்க.
உங்களுக்கு ட்ரீம் அப்பா எப்படி இருக்கணும் சொல்லுங்க.
ட்ரீம் அப்பா இப்போ இப்போ ஆப்ரேஷன் பண்ணது
உங்களுடைய ரோல் மாடல் அப்பா எப்படியெல்லாம் இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு?
இப்போ எப்படின்னா இருக்கேன், இப்போ ஜாலியாக இருக்காங்க. இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை, ஜாலியாக இருக்காங்கன்னா எந்த மாதிரி நான் சொல்லணும்னா, ஃப்ரெண்ட்ஸு எப்போ போனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணுவாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் ஏதாச்சும்னா பசங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க, அப்பா வாங்கப்பா போகலாம் அப்படிம்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட அப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். அந்த சமயம் நீ போய் ஒர்க் பாரு, அந்த மாதிரி பாரு அப்படிம்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணுற டைம் என் கூட பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நான் சொல்லுவேன்.
ம் ஓகே.
வணக்கம்.
அதாவது நான் இன்னும் இதை இந்த கேள்வியை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒரு ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்னு நான் கேட்குறேன். கற்பனை, இது நல்லா புரிஞ்சுக்கணும், இது முழுக்க முழுக்க கற்பனை. நீங்கள் அதில் உங்களுக்கு என்ன தோணுதோ நான் சொல்லலாம். நான் இங்கே பிறந்திருக்கலாம், இப்படி எங்கள் அப்பா இப்படி இருந்திருக்கலாம், இப்படி இது ஒரு கற்பனை ஒன்று இருக்கும் இல்லையா உங்களுக்கு? ஒரு எல்லாருக்கும் நம்ம அந்த ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கும் இல்லையா? அப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கற்பனையான ஒரு ரோல் மாடல் அப்பா என்னங்கிற அந்த ஆசை தான் நான் கேட்குறேன். ஏன்னா அது அது எங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு இடத்துல கிடைக்கலங்கிறதா நமக்கு கற்பனையாகவும் ஆசையாகவும் இருக்கும் இல்லையா? அதை தான் நான் கேட்குறேன்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள்.
அப்பா படத்தில் வர சமுத்திரக்கனி மாரி அப்பா இருக்கணும்னு ஆசை எனக்கு.
ஓகே.
ஏன்னு கேட்டோம்னா, ஒரு சின்ன விஷயம் அப்பா கிட்ட போய் ஆசையாக சொல்கிறோன்னா, சரி பரவாயில்லடா பார்த்துக்கலாம் நீ வாடா அப்படின்னு ஒரு சின்ன ஹக் பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அது மாதிரி இருக்கணும்.
ஆ
அது இல்லாமல் அப்பா எனக்கு எப்படி இருக்கணும்னா, அவங்க அப்பா இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல, அதேமாரி என் அப்பா என்கிட்ட இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா, அப்பா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குப்பா, நான் அந்த பொண்ணை பார்க்குறேன், அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்னா, சரிடா நீ படி, நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அப்பாவா எனக்கு எனக்கு இருக்கணும்னு ஆசை.
ம் கை நீட்டுற பொண்ணெல்லாம் ஓகே சொல்கிற அப்பாவாக இருக்கணும் இல்லையா?
அப்படி நமக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அப்படி
ஓகே, நமக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணை ஓகே சொல்கிற ஒரு அப்பாவாக இருக்கணும்.
அப்பாவா இருக்கணும்.
வேற?
நான் என் கூட ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்கிற விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என் கூடவே லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுற ஒரு அப்பாவாக இருக்கணும்.
ம்
நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு எனக்கு மதிப்பளித்து இருக்கிற அப்பாவாக இருக்கணும்.
நிறைய அப்பாக்கள் பையனோட ட்ராவல் பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் நீ கட்டிக்க போகிற பொண்ணு ஒத்துக்கணுமே. ஆ
இல்லை, அவங்க கண்டிப்பாக ஒத்துப்பாங்க.
கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஓகே,
வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக வந்து இப்போ அப்பா அம்மா அப்படின்னும் போது பசங்களுக்கெல்லாம் அப்பா வில்லனாக தருவாங்க, அம்மா வந்து கடைசி வரைக்கும் அந்த அம்மான்றது மட்டும் மேஜராக அவங்க மேலே லவ் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஏன் வருது அப்படின்னா, இப்போ அப்பாக்கள்லாம் ஒரு வயசுக்கு மேலே வந்து தான் பசங்க மேலே ஒரு காட்டுற அந்த அன்பை வந்து விட்டுறாங்க. இப்போ குழந்தை பிறந்ததுன்னா ஒரு நாலு வருஷம் வரைக்கும் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த லவ் இருக்குது, அதுக்கு மேலே அது இருக்க மாட்டேங்குது. அது இருந்திருந்தால் அது நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணும். இப்போ கடைசி இப்போ நான் பத்தொம்பது வயசு ஆகுது எனக்கு, பன்னெண்டு வயசு வரைக்கும் எங்கள் அப்பா கொடுத்த அன்பு எனக்கு அதுக்கு மேலே தரல. பத்தொம்பது பன்னெண்டு வயசு வரைக்கும் எனக்கு வந்து நீ பண்ணுறா மகனே, நான் நான் தூக்கிக்கிறேன் உன்னை தோள் மேலே அப்படின்னு அப்பா ஒரு வயசுக்கு அப்புறம் என்னை மதிக்கவே மாட்டுறாரு. ஐ மீன் எப்படி சொல்கிறது, ஒரு கேர் அண்ட் லவ் இல்லாமல் கோவத்தை மட்டும் காட்டுற அப்பாவாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணும். இப்போ அப்படி இருக்கும் போது நம்மளால் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்க முடியும், அவங்க அவங்க பேசுகிறத நம்மளை கேட்டு கேட்டுட்டு ஒழுங்காகவும் இருக்க முடியும்ல. அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணும் ட்ரீம் அப்பா அப்படின்னா.
இது ஒன் வேர்டு ஆன்சர் தான். இது வந்து எஸ்ஏ கிடையாது. இது கிரேஸ் பீரியடில் எனக்கு கொடுத்த டைமில் நான் அதை எடுக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய சாப்பாடு நேரத்தை இந்த கிரேஸ் பீரியட் பதில் கொடுக்குறேன், அதனால் பொறுப்பாக பதில் சொல்லுங்கள். அதாவது அப்பாக்கள் வரும்போது எல்லாரையும் பிள்ளைங்களை கூப்பிட்டாங்க, என் பிள்ளை இப்படி தான் நான் கூப்பிடுவேன்னு கூப்பிட்டாங்கல்ல. வீட்டில் நீங்கள் அப்பாவை எப்படி கூப்பிடுவீங்க, வெளியில் எப்படி கூப்பிடணும், உள்ள எப்படி கூப்பிடணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, எப்படி கூப்பிடுவீங்க?
வீட்டில் எப்படி கூப்பிடுவோன்னா அத்தான்னு கூப்பிடுவோம்.
அத்தா.
ஆமாம். வெளியில் எப்படி கூப்பிடணும்னா டேடின்னு ஸ்டைலாக கூப்பிடணும் அப்படின்னா.
ஓகே, அழகு, அவ்வளோதான்.
சார் நான் எப்பயுமே அப்பா பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், உதய்.
உதய் அழகு.
எங்கேயுமே யார் எடு எங்கே பார்த்தா எல்லாரும் சொல்லுவாங்க எதுக்கு உங்கள் அப்பாவை பேர் சொல்லி கூப்பிட்றேன்ட்டு.
ஆமாம்,
எனக்கு எங்கள் அப்பா பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், ஏன்னா அவர் என்னோடய ஃப்ரெண்டு, அதனால நான் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன், உதய்.
அழகு அழகு. ஆ
அப்பான்னு தான் சார் கூப்பிட்ருக்கேன். சின்ன வயசில் டேடின்னு கூப்பிட்ருக்கேன்.
ஆ
ஆனால் அதுக்கப்புறம் எப்போ லாஸ்ட்டாக கூப்பிட்டேன்னு தெரில. அதெல்லாம் நான் அப்பா கூப்பிடணும்.
ஓகே, அப்பா தான் கூப்பிட்றீங்க. ஓகே,
நானும் அப்பான்னு தான் சார் கூப்பிட்ருக்கேன்.
அப்பா தான் கூப்பிட்றீங்க. ம்
நான் விஎம்னு கூப்பிடுவேன் சார்.
William, V M,
V M initial. அப்பா பேர் வெள்ளைச்சாமி, அம்மா பேர் மீனா.
ஓகே,
விஎம் பில்டர்ஸ்னு கன்ஸ்ட்ரக்ஷன் அதனால் விஎம் கூப்பிடுவேன்.
விஎம்னு கூப்பிட்றீங்க.
விஎம் கூப்பிடுவேன்.
அழகு. ஆ
எங்கள் அப்பாவுக்கு அவங்க அம்மான்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
தனம் அப்படின்னு கூப்பிட ரொம்ப ஆசை.
தனம்.
ஆ.
ஆ அழகு.
அப்பா மோஸ்ட்டாக அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து உங்கள் வீட்டுக்காரு உங்கள் வீட்டுக்காரு அப்படின்னு அம்மாட்ட.
ஆ அதான் வீட்டில் ஒன்று உங்கள் வீட்டுக்காரு.
ஆ.
ஆ
நானும் மோஸ்ட்லி அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
ஆ
எப்பயாவது ரொம்ப சந்தோஷமான தருணத்தில் பேர் சொல்லி கூப்பிடுவேன்.
சந்தோஷமான தருணத்தில் பேர் சொல்லி கூப்பிடுவீங்க மேடம்.
ஆமாம், பேர் சொல்லி.
நானும் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் வந்து தலைவரே தலைவரேன்னுவாங்க. ஸோ அதால் வந்து தலைவரே கூப்பிட்றாங்க பாரு அப்படின்னு கூப்பிடுவேன்.
ம் ம் ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வேறு மாதிரி கூப்பிடுவோம்ல அப்பாண்ணா, அதுதான் கேட்குறேன். ஆ அழகு.
நைனான்னு கூப்பிடுவேன் சார்.
ஆ நைனான்னு கூப்பிடுவீங்க.
நைனான்னு கூப்பிடுவேன். அவரை கூப்பிடணும் எப்படின்னா, எப்பயாச்சும் ரொம்ப ஜாலியாக இருக்கிறப்ப உன் புருஷனை பாரும்மா, கம்முன்னு இருக்க சொல்லுமா.
ஆ, உன் புருஷனை பாரு, கம்முன்னு இருங்க. ஓகே
சார், வெளியே இருக்கும்போது அப்பான்னு கூப்பிடுவோம் சார். வீட்டில் இருக்கும்போது பல்ராம் நாயுடு அப்படின்னு கூப்பிடுவோம் சார்.
பல்ராம் நாயுடு. ஆங்க, ஓகே.
நான் எப்போவுமே உள்ளேயும் வெளியும் அப்பா தான் கூப்பிடுவேன். ஆனால் எப்பயாவது ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன்னா ஓய் நைனா அப்படின்னு கூப்பிடுவேன்.
ஓய் நைனா. ஓகே.
எப்பவும் அப்பா தான் கூப்பிடுவேன், வேறு எதுவும் கூப்பிட்டது கிடையாது.
ஓகே.
சரி.
நான் எப்போவுமே அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் வீட்டில் அம்மா கிட்ட ஏதாவது கோவம் வந்தால் மட்டும் அம்மா உங்கள் வீட்டுக்காரர் பாரும்மா அப்படின்னு சொல்லுவேன். வெளியவும் அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
வெள்ளை அப்பா தான் கூப்பிட்றீங்க. ஆ.
சார், வீட்டில் இருந்தால் எம்டன் கூப்பிடுவேன் சார்.
எம்டன். ஆ ஆ.
எம்டன். வெளியே போனால் கேஷுவலாக டேடி அப்படி இப்படின்னு கூப்பிடுவேன் சார்.
டேடி அப்படின்னு கூப்பிடுங்க.
ஆமாம் சார்.
எம்டன். ஆ ஆ.
எம்.
வெளியே இருக்க போது வந்து அப்பான்னு கூப்பிடுவேன், அப்பா டேடின்னு கூப்பிடுவேன். வீட்டில் கூப்பிட அப்போ சும்மா இருக்க மாட்டியா அப்போ.
அப்போ. ஆ ஆ.
நான் வெளியும் உள்ளேயும் டேடி தான் கூப்பிடுவேன். பட் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டுனா மிஸ்டர் மணிமாறன் பேர் சொல்லி கூப்பிட்டா தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
கெத்தா இருக்கு. மிஸ்டர் மணிமாறன். ஆ.
நான் எப்போவுமே அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அப்பா தான்.
ஆனால் அவரை சாரதின்னு கூப்பிடணுன்னு ஆசை. பட் அவர் மேலே பயம்.
பயம், அதனால் கூப்பிட்றதில்ல. என்ன கூப்பிடணும்னா சாரதின்னு கூப்பிடணும்.
சாரதி.
அதனால் சத்தமாக கூப்பிட்டுருங்க.
சாரதி.
ஆ.